வணக்கம் நண்பா, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து 2023 Renault Kiger தாங்க. RXZ variant, AMT model. வண்டி வந்து அவ்வளோ தெளிவாக தாங்க இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் டேரெக்டாக ஒரு ஆட்டியோ ரெண்டு ஆட்டியோ செக் பண்ணி இந்த வண்டியை எடுத்துக்கலாம். எங்கே அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்கன்னா நம்ம ஆட்டோ கன்சல்டிங்கில் அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க. எங்கே வண்டி நிற்கின்னா திருநெல்வேலி மேலப்பாளையம் பைபாஸ் பக்கத்தில் பாலாஜி கார்ஸில் தாங்க வண்டி நிற்கி. இந்த வண்டின்னு இல்லை, லேட்டஸ்ட் மாடல் என்ன உங்களுக்கு கார் தேவைப்படுதோ அவங்கள்ட்ட கேட்டால் அவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்காங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபைனான்ஸ் அவைலபிள்னு சொல்லியிருக்காங்க. இந்த காருக்கு மட்டும் இல்லைங்க, அவங்கள்ட்ட என்னட்ட எந்த கார் எடுத்தாலும் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபைனான்ஸ் அவைலபிள்னு சொல்லியிருக்காங்க. நம்ம சேனல் மூலமாக ஃபாலோ பண்ணி வரவங்களுக்கு கிஃப்ட் வவுச்சர் கொடுக்கன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேரில் போய் விசிட் பண்ணி பாருங்கள் நண்பா. மறக்காமல் நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுடுங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. அவங்க நம்பரை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன், நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கிடுங்க. அடுத்தடுத்த வீடியோஸை போடுறேன். மறக்காமல் நமக்கு ஆதரவு தாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.